அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து வீட்டிலேயே வந்து குறுக்கு வலிக்கு சுயமாக சிகிச்சை பண்ணுறது எப்படின்றது. குறுக்கு வலிக்கு பல காரணங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு சிலதுக்கு மட்டும்தான் நம்ம வீட்டிலேயே சிகிச்சை பண்ணிக்க முடியும். அது வந்து என்னென்னா, டெலிவரிக்கு அப்புறமா வர்ற இந்த பேக் பெயின். சில லேடிஸ் பார்த்திங்கன்னா எனக்கு பேக் பெயின் இருக்குது, பேக்லேருந்து காலுக்கெலாம் வலி வருதுன்பாங்க. எப்போ வலி ஆரம்பித்ததுன்னு கேட்டோம்னா, இந்த செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம், ஃபஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் குறுக்கில் ஊசி போட்டாங்க, அதுலேருந்து வலி வருதுன்னு சொல்லுவாங்க. இப்போ குறுக்கில் வந்து சிசேரியன் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இன்ஜெக்ஷன் போடுவாங்க. ஏன்னா ஸ்பைனில் தான் இருந்து உங்களுக்கு நர்வ்ஸ் வந்து கர்ப்பப்பைக்கும் குழந்தைக்கும் இந்த நர்வ் கண்ட்ரோல் இருக்காதுங்க. இப்போ இந்த நர்வ்ஸை வந்து நம்னஸ் பண்ணால் தான் பெயின் இல்லாமல் சர்ஜரி பண்ண முடியும். அதனால் வந்து அந்த எபிடூரல் இன்ஜெக்ஷன் வந்து அங்கே போடுவாங்க. கொஞ்சம் முன்னாடி குனிய சொல்லிவிட்டு அந்த லேடிக்கு வந்து முதுகில் வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த மெடிசனை வந்து உள்ளே செலுத்துவாங்க. அது வந்து எலும்புலையோ நரம்புலையோ குத்திருச்சோ அதனால தான் நமக்கு வலி வருதோ அப்படின்னு நினப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கரெக்டாக வந்து ஸ்பைனில் வந்து நிறைய லேயர் இருக்குது. ஸ்பைனல் கார்டு ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே எபிடூரல் ஏரியாவில் தான் அப்ளை பண்ணுவாங்க. இது பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு குறுக்கு தசைகள் பலம் இழந்துடும், ஃப்ளாபி ஆகிடும் மசில்ஸு. அதனால் சில மாதங்கள் கழித்து வலி வரும். இப்போ இதுதான் உடற்பயிற்சி. பெல்விஸை எப்படி முன்னையும் பின்னையும் திருப்பணும், ஆன்டீரியரும் போஸ்டீரியரும். இது முதல் உடற்பயிற்சி. இது பண்ணுறது மூலமாக அந்த ஃப்ளாபியாக இருக்கிற மசில் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும், குறுக்கு பலப்படுத்த முடியும். அடுத்த சில எக்ஸசைஸ்லாம் பாருங்கள். இந்த ஃபஸ்ட் எக்ஸசைஸ் ஏர் போட்டிருக்கு, அது லெக் ரைஸு. அடுத்து வந்து ஒரு கால் மட்டும் மடக்கிட்டு நிப்பாட்டி கீழே இருக்கணும். அடுத்து இந்த சி எக்ஸசைஸ் டியை பாருங்கள், அது ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ். ஒரு காலை வந்து பெண்ட் பண்ணி வச்சுட்டு இன்னொரு காலையும் தூக்கி நிப்பாட்டணும். அது வந்து ஒரு 5 செகண்ட்ஸோ 10 செகண்ட்ஸ்க்கோ வச்சுட்டு அப்புறம் ஒவ்வொரு காலை கீழே வச்சிடணும். ஒரு 1 செகண்ட் கேப் கழித்து திரும்ப இதே மாதிரி ஒரு காலை இன்னொரு காலை மடக்கி நிப்பாட்டிட்டு இதை தூக்கணும். ஒரு 10 செகண்ட்ஸ் 5 செகண்ட் டூரேஷனில் செஞ்சுட்டு நிப்பாட்டிடணும். இது யோகா. இந்த யோகாசனம் பண்ணும்போது வந்து லோ பேக் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. இதுவும் வந்து செய்யலாம். இது வந்து 8 மூச்சுக்கு வந்து செய்யணும். இந்த மாதிரி பொசிஷனில் 8 மூச்சு விடுற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணணும். இதே மாதிரி பில்லோ எதுவும் இல்லாமல் ஃப்ளாட்டாக படுத்து இது நம்ம செய்யணும். கடைசியாக வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். குழந்தையை தூக்கும்போது இந்த மாதிரி குனிஞ்சு தூக்கக்கூடாது. வெயிட் தூக்கும்போது அப்படி தான். இந்த மாதிரி தரையில் உட்காந்துட்டு அப்படியே எடுத்து எழுந்துக்கணும். இடுப்புக்கு வேலை கொடுக்கக்கூடாது. நன்றி.